அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் கஹஃப் எனும் 18வது அத்தியாயத்தின் முதல் 10 வசனங்களை மனனம் செய்தவர் பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கப்படுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு தர்தா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 1475. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருக்குரானில் 18வது அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரத்துல் கஹ்ஃப் அத்தியாயத்தின் முதல் 10 வசனங்களை மனனம் செய்வதன் மூலமாக இந்த நன்மையை, அதாவது பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது ஆதாரபூர்வமான ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய உபதேசம். இது அல்லாமல் கஹஃப் சூரா சம்பந்தமாக பல்வேறு இட்டுக்கட்டப்பட்ட பலகீனமான ஹதீசுகளிலிருந்து பல செய்திகள் பரவலாக மக்களுக்கு மத்தியிலே பகிரப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அவற்றில் எவற்றிற்கும் ஆதாரம் இல்லை இந்த ஒன்றை தவிர. அதாவது சூரத்துல் கஹஃப் சம்பந்தமாக வரக்கூடிய அதை ஓதினால் கிடைக்கும் பயன் என்ற கருத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஹதீசுகளில் நாம் இப்பொழுது குறிப்பிடக்கூடிய முஸ்லிமில் இடம்பெற்ற 1475வது ஹதீஸாக அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பாக வந்திருக்கக்கூடிய முதல் 10 வசனங்களை மனனம் செய்தால் தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டு பாதுகாப்பு பெறலாம் என்ற இந்த ஹதீஸை தவிர சூரத்துல் கஹஃப் ஓதுவதால் கிடைக்கும் பயன் என்றோ, குறிப்பிட்ட நாட்களில் அதை ஓதுவதால் இன்னென்ன நன்மை கிடைக்கும் என்றோ வரக்கூடிய ஹதீசுகள் ஏற்புடையவை அல்ல, ஆதாரமற்றவை. அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த 10 வசனங்களை மனனம் செய்து அதை கொண்டு கிடைக்கக்கூடிய அந்த பெரும் பயனை அடைந்து கொள்ள ஒவ்வொருவருமே முயற்சி செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு வசனம், ஏன் 3 நாட்கள் ஒரு வசனத்தை மனனம் செய்வதற்கு 3 நாட்கள் எடுத்துக்கொண்டால் கூட ஒரு மாதத்தில் இந்த 10 வசனங்களை மனப்பாடம் செய்து விட முடியும். இதன் மூலமாக பெரும் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். எதற்கெல்லாமோ தங்களை வருத்தி கொண்டு முயற்சி செய்யக்கூடிய நம்மில் அதிகமானவர்கள் இது போன்ற மறுமை பயன் தரக்கூடிய விஷயங்களுக்காக நம்மை நாம் நேரம் ஒதுக்கக்கூடியவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்துல உதவியும் கேட்க வேண்டும். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.